லவ் பண்ண போன என்னையா பண்ணுவ?
மெசேஜ் தான் சார்.
அனுப்புவீங்க?
ஆமா.
அனுப்புவீங்களா?
ஆமா.
ஹாய் ஸ்மைலி எல்லாம் வந்துருச்சா அப்போ?
ஸ்மைலிலாம் இல்ல.
அப்ப ஸ்மைலி இல்ல, ஏதோ ஒண்ணு.
இல்ல. இப்போ இது ஜாலியா போற மாதிரி இருக்கு.
ஜாலியா தான் போட்டு நான் தான் சொல்லிட்டேன். இந்த எமோஷன் ஏன் வருது மாதேஷ்க்கு?
எங்க அம்மா மண்டையில ஒன்று செத்துருந்தாங்கன்னா, எங்க அம்மா மண்டையில ஒன்று செத்துருந்தாங்கன்னா எங்க அம்மா
சார் ஒரு உயிர். சார் ஒரு உயிர் போயிருக்கு ஆயிட்டு போகுது.
சார், ஒரு பெரிய கலவரம் சார்.
அதுக்காக ரொம்ப சீரியஸா ஒப்பரிச்சுக்கிட்டே நேர்காணல் கொடுக்கணுமா?
மலத்தை கரைத்து வந்து பார்த்தீங்களா,
ரொம்ப சீரியஸா ஒப்பரிச்சுக்கிட்டே நேர்காணல் கொடுக்கணுமா?
எந்த வங்கி கணக்கும் இல்லை, யூடியூப் வருமானம் கூட இன்னும் வரல, உங்களுக்கு தெரியும்.
டிஷ்யூ எடுப்பா, அழுதுகிட்டு கொடுக்குறேன். லிசன் இருக்கா?
தோத்து போனோடனே வச்சுக்கோங்களேன், தோத்து போனோடனே வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்க, அழுதுட்டு கொடுக்கவா?
அப்படி என்னம்மா பாவம் பண்ணிட்டோம் நம்ம? வீட்டுக்கு நடுவில் படுக்கையிலையும் மலத்தை கரைச்சி ஊத்துற அளவுக்கு என்ன பாவத்தை அப்படி செஞ்சுட்டோம் நம்ம?
இல்ல.
ஒரு உயிர் அப்படின்னு கொடுக்கவா?
செத்துருந்தாங்கன்னா எங்கள் அம்மா சாக விட்டுட்டு நான் மீடியா நடத்தணுமா?
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது, இருக்குதா?
அம்மா சாக விட்டுட்டு நான் மீடியா நடத்தணுமா?
எத்தனை உயிர் போகுது? ஸ்ரீமதி உயிர் போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவே சாவல, நீங்க எங்க சாவுறீங்க?